என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தருமபுரி மாவட்டம் கடத்தூரில் கடந்த பதிமூன்றாம் தேதி காத்திண்டாலனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஏழுமலை அரசு மதுபான கடையில் தற்காலிக அட்டைப்பெட்டி சேகரிப்பாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் அரசு மதுபான கடையில் மதுபானம் வாங்க வந்த கடத்தூர் காந்தி நகரை சேர்ந்த ஆதிக்க ஜாதி இளைஞர்களுக்கும் ஏழுமலைக்கும் வாய்த்தகராறு ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மது போதையில் இருந்த ஆதிக்க ஜாதியை சேர்ந்த இளைஞர்கள் ஏழுமலை மீது சரமாரி தாக்குதல் நடத்தினர். இதை அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஏழுமலையின் சகோதரர்கள் மூன்று பேரையும் ஜாதி வெறியர்கள் தாக்கியதால் படுகாயம் அடைந்தனர். பின்னர் காயமடைந்தவர்களை மீட்ட அப்பகுதி மக்கள் தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் தலித் இளைஞர்கள் மீது தாக்குதலில் ஈடுபட்ட ஜாதி வெறியர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சி கே சாக்கன் சர்மா தலைமையில் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட கிராம மக்களோடு தருமபுரி மாவட்ட கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நந்தன், வடக்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளர் மின்னல் சக்தி, மண்டல துணை செயலாளர் பெரியதம்பி கேசவன், தொகுதி பொறுப்பாளர் கடத்தூர் ஒன்றிய துணை செயலாளர் அன்புமணி, பேரூராட்சி கவுன்சிலர் மயில்வளவன் ஜெகநாதன், நகர செயலாளர் கோவிந்தசாமி, நகர துணை செயலாளர் மாறன், நகர பொறுப்பாளர் குமார் பிள்ளை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த சீராப்பள்ளி பேருந்து நிறுத்தத்தின் தினசரி மார்க்கெட் செயல்பட்டு வருகிறது. இந்த மார்க்கெட்டில் கள்ளத்தனமாக சிலர் மது விற்பனை செய்து வருகின்றனர். இதனால் தினசரி மார்க்கெட் வரும் பெண்கள், பொதுமக்கள் முகம் சுளிக்கும் வகையில் பலர் நடந்து கொள்கின்ற நிலையில் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க கோரி பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் சீராப்பாளி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பேரூர் செயலாளர் சுரேஷ் பெரியசாமி தலைமையில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நாமகிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியாண்டான்பட்டு முகாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கோடை வெயிலின் தாக்கத்தை எதிர்கொள்ள ஏதுவாக நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. மயிலம் ஒன்றிய துணை செயலாளர் வடிவேல் அவர்கள் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நீர்மோர் பந்தலை முன்னாள் மாவட்ட செயலாளர் சேரன் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், வெள்ளரி பிஞ்சு போன்ற பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்வில் மாநில துணை செயலாளர் கார்வண்ணன் பிரபாகரன், ஒன்றிய நிர்வாகிகள் விடுதலை செல்வன், பார்த்திபன், மூர்த்தி, செந்தில், சுதாகர், சிங் சேகர், அருள்ஜோதி மற்றும் முகாம் நிர்வாகிகள் சூர்யா, ஜெயமுருகன், வீரதாஸ், பட்டாபிராம் விஜயகுமார், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை தொகுதி துணை அமைப்பாளர் சக்திவேல், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய துணை அமைப்பாளர் சாரதி சுந்தர்ராஜ், விஜி, சேகர், சத்யா, கோகுல், தமிழரசன், அஜய், வசந்த், சுபாஷ், நவீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.